காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சனிக்கிழமை காலையில் காலையிலே வந்துட்டு மீன் வாங்குறதுக்கு என்னோடய வீட்டுக்காரர் வந்து மீன் கடைக்கு போயிட்டாங்க. ஸோ மீன் கடையில் எடுத்த வீடியோ தான் இது. மீன் கடையில் வந்துட்டு நிறையா வந்து வகை வகையான மீன்கள் இருந்தது. பாறை மீன், அப்புறம் நண்டு, இறால், நவர மீன், எல்லா மீனுமே இருந்துச்சு. இன்றைக்கி வந்துட்டு அவங்க வீட்டுக்கு வந்துட்டு நண்டும் அதுக்கப்புறம் வந்து அயில மீனும் வந்துட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அயில மீன் வந்து கிலோ வந்து ஐநூறுரூவா, அதே மாதிரி நண்டும் கிலோ ஐநூறுரூவா சொன்னாங்க. இதில் ஒரு கிலோ, அதில் ஒரு கிலோ வாங்கியாச்சு. அதே மாதிரி அயில மீன் வந்து இது கொஞ்சம் பெரிய அயில மீன். பொதுவாகவே சின்ன அயில மீன் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தலை முதற்கொண்டு நம்ம பொரிச்சிட்டு அந்த மென்று சாப்பிட்டோன்னா அயில மீனோட தலை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் பெரிய அயில மீன், இது அவ்வளோவா அந்தளவுக்கு டேஸ்ட் வராது, சின்ன அயில மீன் அளவுக்கு டேஸ்ட் வராது. இருந்தாலும் நல்லா கோடு கோடாக போட்டு மசால் தடவி சமைச்சா நல்லாயிருக்கும். இது வந்து கடையிலே வந்துட்டு நல்லா அந்த செதிலெல்லாம் செதுக்கிட்டு நல்லா வந்து நமக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. உள்ளே மட்டும் அந்த கருப்பு கருப்பாக இருக்கும், அது மட்டும் வீட்டில் வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி வந்துட்டு நண்டும் வந்துட்டு அவங்களே நமக்கு அந்த வெளியில் இருக்க ஓடெல்லாம் உடச்சி நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. எங்கள் ஊரில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பெரிய மீன் மார்க்கெட்லாம் இல்லை, தேனியில் ரொம்ப பெரிய மீன் மார்க்கெட்லாம் இல்லை. மதுரையில் வந்து மீன் மார்க்கெட் இருக்குது, அதாவது அரசு மீன் மார்க்கெட்டே இருக்குது. அங்கெல்லாம் போனோன்னா நிறைய வெரைட்டி இருக்கும். இங்கே எங்கள் ஊரில் வந்துட்டு மீன் கடைகளில் தான் மீன் வாங்குவோம். அதே மாதிரி இந்த கடைகளில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு அஞ்சாறு வெரைட்டி மீன் இருக்கும். கொஞ்சம் ரொம்ப பெரிய கடையாக இருந்தால் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். இப்போது இந்த மீன் கடையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீன் வந்து உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு க குறைஞ்ச மீன் எதுவுமே பார்க்க முடியாது. ஏதாச்சும் இங்கே ஊரில் உள்ள ஆற்று மீனோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது மீன்னா நமக்கு வந்து ஐநூறுரூவாய்க்கு கம்மியாக கிடைக்கும். ஆற்று மீனோ குளத்துல பிடிச்ச மீனோன்னா ஐநூறுரூவாய்க்கு கம்மியாக கிடைக்கும். ஆனால் என்னோடய வீட்டுக்காரருக்கு வந்துட்டு இந்த ஆற்று மீனோ குளத்து மீனோ அந்தளவுக்கு பிடிக்காது. கடல் மீன் தான் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் பொதுவாகவே எல்லாருக்குமே கடல் மீன் ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்போவுமே மீன் எடுத்தால் கடல் மீன் தான் அதிகமாக எடுப்போம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட அயில மீனை வந்து அவங்க நல்லா நீட்டாக வெட்டி கொடுத்துட்ருக்காங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்ருப்பீங்க. கொஞ்சம் வந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் அழுக்காக கலங்கலாக தான் இருக்கும் மீன் கடையில். யாராவது பார்த்துட்டு என்ன இது சுத்தம் இல்லாமல் இருக்குது கடையில் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வீட்டுக்கு வந்து நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது உங்கள் ஊர்லெல்லாம் வந்துட்டு மீன் கடையில் மீன் வந்து என்ன விலை விற்கும்? கடல் மீன் அதே மாதிரி மீன் மார்க்கெட்டில் வாங்குவீங்களா இல்லை மீன் கடைகளில் வாங்குவீங்களா, ரோட்டோரமாக விற்றுட்ருக்கிறவங்ககிட்ட வாங்குவீங்களா? அதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் எந்த ஊர், உங்கள் ஊரில் மீன் விலை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ எத் எந்தெந்த ஊர்களில் என்னென்ன மீன் விலைன்னு சொல்லி இந்த வீடியோ மூலமாக நம்ம கமெண்ட் பாக்ஸை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அதே மாதிரி நண்டு வந்து அந்த ஓரமாக ஷார்ப்பாக இருக்கிறது எல்லாம் கூட வந்துட்டு செதுக்கி கொடுத்துருவாங்க. வெளியில் இருக்க ஓடெல்லாம் நீக்கி ரொம்ப நீட்டாகவே பண்ணி கொடுப்பாங்க. நண்டு இங்கெல்லாம் வந்துட்டு சூப்பராக இருக்கும். நம்ம வந்து அதை நல்லா அலசி கழுவிட்டு அப்படி தூக்கி குழம்புல போட்டால் போதும். கால் தனியாக உடம்பு தனியாக நல்லா சூப்பராக நண்டை வந்து வெட்டி கொடுத்துருவாங்க. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நண்டை மட்டும்தான் சமைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த இதை மீனை வந்துட்டு மஞ்சள் தடவி ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு தான் வந்துட்டு மீனை பொரிக்கணும். இன்றைக்கி வந்து நண்டை வந்து நல்லா கிரேவி மாதிரி வச்சு ரசம் வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் காலையிலேயே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ வந்து நம்ம மீனையும் பொரித்து நண்டையும் யூஸ் பண்ணோன்னா சாப்பிட்றதுக்கு ஆள் கிடையாது. அதனால அவங்க சாயந்தரம் வந்து சாப்பிடுவாங்க. இருந்தாலும் நம்ம நாளைக்கு பகலில் ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு மீன் பொரிச்சோன்னா நல்லா முள்ளெல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நிதானமாக நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நண்டை மட்டும்தான் வந்துட்டு குழம்பு கிரேவி வைக்கலான்ட்டு இருக்கேன். வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க. மீன் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய கோடாக போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளெல்லாம் கொஞ்சம் ரத்தமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் சுத்தம் பண்ணணும். இந்த மீன் எங்கள் ஊரில் அயில மீன் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இந்த மீன் என்ன மீன் சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து நான் இந்த மாதிரி வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் கழுவிட்டு இந்த மாதிரி வரி வரியாக இருக்கிற கத்தி வச்சு எக்ஸ்ட்ரா கோடு போட்டுக்கிட்டேன். அப்போ தான் மசாலா நல்லா இறங்கி மீன் டேஸ்ட் நல்லாயிருக்கும் பொரிக்கிறதுக்கு அப்படின்றக்காக. இந்த கத்தி வந்து ஆக்சுவலாக காய்கறி வெட்டுறதுக்கு வாங்கினதுங்க. ஆனால் வந்து காய்கறி வெட்டினா போர்டு ஃபுல்லாக கீரல் கீரலாக ஆகிடுது. அதனால சரின்னு இதை வந்து மீன் வெட்டுறதுக்கு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆனால் இது வந்து புது கத்தினால நல்லாவே ஷார்ப்பாக இருக்குது. கோடெல்லாம் நல்லா விழுகுது. அவங்க ஏற்கனவே கோடு போட்டிருந்ததுனால அதுக்கு குறுக்க நான் கோடு போடுறதுக்கு கொஞ்சம் வந்து இதாயிருச்சு, கொஞ்சம் அஷ்டகோணலாக இருக்கும். இப்போது நண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி அலசி எடுத்துட்டேன். ஸோ வந்துட்டு கல் உப்பு போட்டு அலசி எடுத்தாலும் சரி, சும்மா அலசி எடுத்தாலும் சரி, நல்லா சுத்தமாக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து மீனை வந்து நல்லா இந்த மாதிரி மஞ்சள் தடவி ஃப்ரீசரில் எடுத்து வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. எப்போவுமே வந்துட்டு நம்ம மீன் கழுவுறப்ப பேசின் சுத்தமாக இருந்ததுன்னா ஈஸியாக மீன் கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு அயில மீனை ஃப்ரீசரில் எடுத்து வச்சாச்சு. நண்டு இனிமேல் தான் கிரேவி பண்ணணும். கிரேவி பண்ணிவிட்டு நான் ஷார்ட்ஸில் போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.